தொடர் மழை காரணமாக சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் தென்பெண்ணை ஆற்றங்கரையோர மக்களுக்கு மீண்டும் வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையிலிருந்து அண்மையில் ஒரே நேரத்தில் அதிகளவு உபரிநீர் திறக்கப்பட்டதால் விழுப்புரம், கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியின் ஒரு சில பகுதிகளில் கடுமையான சேதத்தை சந்திக்க நேர்ந்தது. இந்நிலையில் சாத்தனூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்துள்ளது. 119 அடி உயரம் கொண்ட சாத்தனூர் அணையின் தற்போதைய நீர்மட்டம் 117.5 அடியாக உள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 13,000 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் தென்பெண்ணை ஆற்றங்கரையில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்புடன் இருக்குமாறு திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வேலூர் மாவட்டத்தில் காட்பாடி, சத்துவாச்சாரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்துள்ளதால் அவசிய பணிகளுக்காக வெளியே செல்வோர் அவதியடைந்துள்ளனர். வேலூர் உழவர் சந்தையில் குடை பிடித்தபடி வணிகர்கள் காய்கறிகளை விற்பனை செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் காலை முதலே மழை வெளுத்து வாங்கி வருகிறது. தாழ்வான பகுதிகளில் உள்ள சாலைகள், தெருக்கள் அனைத்திலும் மழை நீர் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு முதலே பரவலாக மழை பொழிவு உள்ளது. சேலம் மாவட்ட பள்ளிகளுக்கு தாமதமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டதால் மழையில் நனைந்தவாறே மாணவர்கள் பள்ளிக்கு சென்று பின்னர் வீடு திரும்ப வேண்டியிருந்தது. தேனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 20 நாட்களுக்கு பின்னர் மீண்டும் மழை பெய்ய தொடங்கியுள்ளது. ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், கம்பம் உள்ளிட்ட இடங்களில் அதிகாலை 4 மணி முதல் மிதமானது முதல் கனமழை வரை பெய்து வருகிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. கனமழை எச்சரிக்கை காரணமாக உடுமலை பஞ்சலிங்க அருவியில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.